Thirty two size straight cut blouse எப்படி வெட்டுறதுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என் பேர் ரமேஷ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது innovation யூடியூப் சேனல். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா கீழே இருக்கிற red colour subscribe button, bell icon எல்லாம் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் ப்ளவுஸோட மெஷர்மெண்ட்டு. செஸ்ட் வந்து thirty two, bust thirty three, waist வந்து டுவெண்ட்டி செவன், ஆம் ஹோல் பதினாலு இன்ச்சு. இப்போ நம்ம பேக் பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு கால் இன்ச்சில் ரெண்டு லைன் போட்டுக்கலாம். பேக் பட்டிக்கு வந்து கால் இன்ச்சு லைன் வந்து போதுமானது. சிலவங்க அதிகமாக லைன் போடுவாங்க. இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து அதிகமான துணி கொடுக்குறது வந்து ஃபினிஷிங் நல்லா வராது. அதனால் கால் இன்ச்சே போதுமானது. ப்ளவுஸோட ஹைட் வந்து பதிமூணு இன்ச்சு. ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் வந்து கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட், அதாவது ஒரு இன்ச்சில் எட்டில் மூணு பங்கு. ஷோல்டர்லேருந்து செஸ்ட் லைன் வந்து அஞ்சே கால் இன்ச்சு இறக்கிக்குவோம். அஞ்சே கால் இன்ச்சில் செஸ்ட் லைனை நம்ம வரைஞ்சிக்கலாம். தேர்ட்டி டூ சைஸுங்கிறனால நாலில் ஒரு பங்கு, அதாவது எட்டு இன்ச்சு, அரை இன்ச்சு is allowance சேர்த்து எட்டரை இன்ச்சு நம்ம போட்டுக்கலாம். சைடில் வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்காக ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம விட்டுக்கலாம். வெயிஸ்ட் வந்து இருபத்தேழு இன்ச்சு, அதனால் ஆறே முக்கால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஒரு இன்ச்சு டாட்டுக்கும் சைடில் ஒன்றரை இன்ச்சுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்ட்ரு வந்து நான் அஞ்சரை இன்ச்சு போட்டிருக்கேன். சைடில் போட்டிருக்க ஒன்றரை இன்ச்சுக்கு நம்ம ஸ்ட்ரைட்டாக ரெண்டு லைனை நம்ம வரைஞ்சிக்குவோம். இந்த அஞ்சரை இன்ச்சு அப்படியே நம்ம செஸ்ட் லைன்லேயும் காப்பி பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு ஷோல்டர் லைன்லேருந்து செஸ்ட் லைனுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதில் தான் நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வரைய போகிறோம். ஷோல்டர் வித்து வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு வச்சுக்கிறேன். அடுத்தது பேக் நெக்கு. பேக் நெக்கு வந்து ஒரு எட்டரை இன்ச்சு போட்டுக்கிறோம். மேலே நம்ம நெக்குக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து அந்த எட்டரை இன்ச்சு அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. நான் வந்து தேர்ட்டி டூ சைஸுக்கு ரெண்டே முக்கால் இன்ச்சு நெக் வித்து வச்சுருக்கேன். எல்லோரும் ரெண்டு இன்ச்சு வச்சா போதும், ஷோல்டர் ட்ராப் ஆகும் ஷோல்டர் ட்ராப் ஆகும்னு சொல்லி நெக் வித்தை குறைச்சிக்கிட்டே வர்றீங்க. நெக் வித்தை நம்ம குறைச்சிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா ஆம் ஹோலுக்கு கீழே வந்து ஒரு மடிப்பு விழுகும். ஷோல்டர் ட்ராப் ஆகிறது வந்து நெக் வித்து வைக்கிறதுனால கிடையாது, நெக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுல தான் பாதி இருக்குது. அதை நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். இப்போ நம்ம ஆம் ஹோல் ரவுண்டை செக் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் ரவுண்டு வந்து கரெக்டாக ஏழு இன்ச்சு இருக்குது.
நெக் வித் வந்து ரொம்ப கம்மியாக வைக்க வைக்க அந்த ஷோல்டர் விரியும் போது நமக்கு வந்து ஆம் ஹோலுக்கு கீழே வந்து ஒரு மடிப்பு மாதிரி விழுகும். யாராவது ப்ளவுஸ் போட்டிருந்தாங்கன்னா பாருங்கள், நீங்களே கையில் வந்து கீழே வந்து ஒரு மடிப்பு விழுந்துச்சு அப்படின்னா அது வந்து நெக் வித்து கம்மியாக வைக்கிறனால. இதெல்லாம் கரெக்டாக தெரியாமல் நிறைய பேர் தப்பாகவே உங்களுக்கு டீச் பண்ணுறாங்க. நெக்கு ட்ராப் ஆகிறதுக்கு மெயின் ரீசன் வந்து நெக் வித்து வைக்கிறதுல இல்லை, நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறதா தான் இருக்குது. நெக்கு ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கரெக்டாக ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்கு ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி டெய்லர்ஸ்க்காகவே நம்ம தனியாக ஆன்லைன் கோர்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். டெய்லர்ஸ்க்கு மட்டும் நாங்கள் இப்போ கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். சின்ன சின்ன மிஸ்டேக் வருதுங்கிறவங்க இந்த கிளாஸில் கலந்துக்கிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ நம்ம நெக் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் தேர்ட்டி டூ சைஸில் இப்போ வந்து இது கஸ்டமரோட ப்ளவுஸ் தான். ரெண்டே முக்கால் இன்ச்சு தேர்ட்டி டூ சைஸுக்கே நான் வெட்டிக்கிட்டு இருக்கேன். உங்கள் கண் முன்னாடி தான் வெட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதோட ஸ்டிச்சிங் வீடியோ, அதாவது டபுள் பைப்பிங் ஸ்டிச்சிங் வீடியோ இப்போ தான் நான் ரீசெண்டாக அப்லோட் பண்ணேன். அதை பார்க்காதவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுலேயுமே நான் நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி நிறையா டிப்ஸ் அடிக்கடி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ டாட்டோட மார்க்கையும் சைடு மார்க்கையும் இங்கே நம்ம கரெக்டாக பண்ணி எடுத்துக்குவோம். ஃப்ரண்ட் ஸ்ட்ரைட் கட்டிங்கிறதுனால நான் நேராக போட்டுக்கிறேன். ஃபஸ்ட்டு ஹூக் பட்டிக்கு கால் இன்ச்சு நான் ரெண்டு லைன் போட்டுக்கிறேன். இப்போ பேக் ஃபோல்டிங் வந்து கரெக்டாக அந்த லைனில் இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்குவோம். ஈசலவுன்ஸ் வந்து நான் ஃப்ரண்ட்டில் வந்து ஆஃப் இன்ச்சு தான் விட்டுருக்கேன். ஆஃப் இன்ச்சுனா ரெண்டு ஃப்ரண்ட்டுக்கும் சேர்த்து ஒரு இன்ச்சு, பேக்கில் ஒரு இன்ச்சு, டோட்டலாக வந்து ஹோல் பாடிக்கு நம்ம ரெண்டு இன்ச்சு தான் லூஸ் கொடுக்குறோம். இது வந்து ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். இது கஸ்டமரோட ப்ளவுஸ் தான். ஆனால் சிலவங்க நாலு இன்ச்செல்லாம் லூஸ் வைக்கிறாங்க. அது எப்படி ஃபிட் ஆகுதுன்னு எனக்கு தெரியலை. ப்ளவுஸுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு லூஸே போதுமானது. அப்படியே ஷோல்டர் லைனையும் ட்ரா பண்ணிக்குவோம். ஃப்ரண்ட் ஷோல்டரை மட்டும் நம்ம அரை இன்ச் முக்கால் இன்ச்சு கிட்ட உள்ளே தள்ளிக்குவோம். செஸ்ட் லைன் is allowance கரெக்டாக வச்சுருக்கனால அப்படியே பேக்கில் உள்ள லைனை காப்பி பண்ணிக்கிறேன். ஷோல்டர் வித்தையும் பேக் அளவாக அப்படியே காப்பி பண்ணிக்குவோம். இப்போ செஸ்ட் லைனை மார்க் பண்ணிக்கலாம்.
ஒரு அரை இன்ச்சு மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் பண்ணிவிட்டு அதே ஆங்கிள்லேயே நெக் லைனையும் வரைஞ்சிக்கோங்க. அப்புறம் ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஷோல்டர் லைன்லேருந்து நம்ம பஸ்ட் பாயிண்ட் லைனை வந்து போட்டுக்குவோம். இங்கே வந்து நான் எட்டரை இன்ச்சு அண்டர் பஸ்ட்டு பதினோரு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஷோல்டர் கால்குலேஷன், ஆம்ஹோல் கால்குலேஷன் இதெல்லாம் கிளாஸில் வந்து உங்களுக்கு தெளிவான வீடியோ இருக்கும். கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். டெய்லர்ஸ் மட்டும் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. பிகினர்ஸுக்கு இது யூஸ் ஆகாது. செஸ்ட் அளவு நம்ம கரெக்டாக காப்பி பண்ணிட்டோம். பஸ்ட் அளவு வந்து நாலில் ஒரு பங்கு வைக்கும்போது கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். அந்த கால் இன்ச்சு கிராஸை வந்து நம்ம அப்படியே மார்க் பண்ணி அண்டர் பஸ்ட் லைன் வரைக்கும் எடுத்துக்குவோம். இப்போ நமக்கு செஸ்ட் அளவும் பஸ்ட் அளவும் கரெக்டாக அங்கே வந்திருக்கு. இப்போ மீதி இருக்கிற அளவை தான் நம்ம டாட் பிடிக்கணும். டாட் வந்து நம்ம குத்து மதிப்பாக பிடிக்கக்கூடாது. அதே மாதிரி ஓப்பன் சைட்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் வந்து மூணேகால் இன்ச்சு வச்சுருக்கேன். மூணேகால் இன்ச்சு வச்சு அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக அண்டர் பஸ்ட் லைனுக்கு கோடு போட்டுக்குவோம். இந்த பஸ்ட் பாயிண்ட்லேருந்தும் ஆம்ஹோல் ஆங்கிளுக்கு வந்து கிராஸாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதில் தான் நம்ம ஆம்ஹோல் ஆங்கிள் பிடிக்க போகிறோம். அந்த ஆம்ஹோல் ஆங்கிளில் கரெக்டாக அந்த ரவுண்ட் இருக்கும்போது நமக்கு வந்து ட்ராப் ஆக விடாமல் நீட்டாக ஃபிட் ஆகிருக்கும். டாட்டோட அளவு வந்து முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும். ஓப்பன் சைடு வர டாட் வந்து பஸ்ட் லைனோட அரை இன்ச் மேலே ஏற்றி போட்டுக்கோங்க. அரை இன்ச் மேலே ஏற்றி போட்டுட்டு மெயின் டாட்டை விட ஒரு இன்ச்சு கம்மியாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டாட்டை வந்து அரை இன்ச்சு மட்டும் பிடிச்சா போதும். அதாவது ரெண்டு சைடும் கால் இன்ச்சு கால் இன்ச்சு மட்டும் பிடிச்சிக்கோங்க. ஃப்ரண்ட் நெக் வந்து நான் அஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. அஞ்சரை, அஞ்சே முக்கால், ஆறு வரைக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நான் நெக் ரவுண்டாக மார்க் பண்ணிக்கிறேன். இதே இதுலேயே ஆம்ஹோல் ரவுண்டையும் நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அந்த டாட்டோட ஃபஸ்ட் பாயிண்ட் வரைக்கும் மேலே உள்ள லைனையும் டாட்டு கீழே உள்ள பாயிண்ட்லேருந்து ஆம்ஹோல் ரவுண்டையும் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம டாட்டை லெஸ் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸையும் லெஸ் பண்ணிட்டு ஆம்ஹோல் அளவை செக் பண்ணிக்குவோம். ஒரு பாயிண்ட் அல்லது கால் இன்ச்சு முன்ன பின்ன இருக்கலாம், அதிகமாக சேஞ்ச் ஆகாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அடுத்து இங்கே வேஸ்ட் அளவை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற அளவை அப்படியே டாட்டா நம்ம பிடிக்கணும். அதை ரெண்டு சைடும் டிவைட் பண்ணிவிட்டு டாட்டா பிடிச்சிக்கோங்க. அடுத்து டாட்டோட ஹைட்டில் பாதி அளவுக்கு ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கிராஸ் எடுத்துக்கோங்க.
சைடில் வந்து அந்த மெயின் லைனோட ஒரு இன்ச்சு கீழே இறக்கிட்டு இந்த டாட் ரவுண்டாக வரைஞ்சிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இப்போ ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓப்பன் சைடு வர டாட்லேருந்து நெக்கில் வந்து அந்த கால் இன்ச்சை மட்டும் நம்ம தட்டி விட்டுக்கலாம். இது வந்து நமக்கு நெக் லூஸ் உழுகாமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம ஃப்ரண்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் எந்தெந்த சைஸுக்கு எவ்வளோ வைக்கிறதுங்கிற எல்லா டீட்டெயிலுமே ஆன்லைன் கிளாஸில் இருக்குது. இந்த கிளாஸ் வந்து முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான். வீட்டில் தைக்கிறவங்க இந்த மாதிரி டெய்லர்ஸ்க்காகவே இந்த கிளாஸ் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கிளாஸில் கலந்துக்கிட்டு உங்கள் தொழிலை மேலும் சிறப்படைய வாழ்த்துகிறோம். இந்த கிளாஸ் வந்து நெக்ஸ்ட் வீக்கில் ஸ்டார்ட் ஆகுது. கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னக்கூட்டியே உங்கள் பேரை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டுக்கு வந்து எப்போவுமே ரெண்டு சைடும் மார்க் பண்ணிக்கோங்க. ரெண்டு சைடு மார்க் பண்ணுறது தான் நமக்கு வந்து ரெண்டு ஃப்ரண்ட்டுக்கும் ஈவனாக வர்ற மாதிரி இருக்கும். டாட் சைடு மார்க்கும் மெயின் மார்க்கும், அதாவது மெயின் மார்க்கை வந்து ஊசியில் எடுத்துருங்க. இப்படி எடுத்து நீங்கள் பிடிச்சி பாருங்கள், உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ரொம்ப அழகான ஃபினிஷிங் வரும். பேக்கோட டாட்டையும் ரெண்டு சைடு மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெண்டு சைடு பீஸையுமே ஒரே மாதிரி வச்சுக்கோங்க. ஆம்ஹோல் ஆங்கிள்லேருந்து அந்த சைடு வந்து கிளியராக வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்கன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குங்க இருக்கிற டிஃப்ரென்ஸை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டிஃப்ரென்ஸ்லேருந்து தான் நம்ம பெல்ட்டு கட் பண்ண போகிறோம். பெல்ட்டுக்கு தேவையான பீஸை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த ஹைட்டோட முக்கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு வேஸ்ட் அளவு, அதாவது ஆறே முக்கால் இன்ச்சு சைடில் ஒன்றரை இன்ச்சு இருக்கிற மாதிரி கீழே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. சைட் பீஸ் ஒன்றரை இன்ச்சு இருக்கணும். வேஸ்ட் அளவு நாலில் ஒரு பங்கு, அதாவது நமக்கு இருபத்தேழு இன்ச்சு இருக்கிறனால நாலில் ஒரு பங்கு ஆறே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஒரு கால் இன்ச்சு கிராஸில் அந்த ஒன்றரை இன்ச் மார்க்கில் ரெண்டு லைனை போட்டுக்கோங்க. இப்போ நான் போடுற மார்க்கில் தான் நீங்கள் வந்து பெல்ட்டோட அளவை வந்து செக் பண்ணணும். நல்லா பார்த்துக்கோங்க எந்த இடத்துல எடுக்கிறேன்னு. அதே இடத்துல முக்கால் இன்ச்சு ஹைட் வச்சு இங்கே மார்க் பண்ணிக்குவோம். முக்கால் இன்ச்சு எதுக்காக நம்ம ஹைட் வைக்கிறோம் அப்படின்னா பெல்ட்டும் ஃப்ரண்ட் பீஸும் ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணுறதுக்கு. அதில் ஒரு தையல் தும்பும் இதில் ஒரு தையல் தும்பும் சேர்த்து முக்கால் இன்ச்சு.
அதாவது இந்த பெல்ட் ஜாயிண்ட்டுக்கு வந்து கால் இன்ச் ஒரு பாயிண்ட் நம்ம வந்து பிடிக்கணும். அதுக்காக தான் நான் முக்கால் இன்ச்சு விட்றேன். இங்கே நான் டாட் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டேன். அங்கேருந்து நம்ம டேர்ன் பண்ணி சைடு மார்க்கையும் போட்டுக்குவோம். இந்த இப்படி தான் நம்ம பெல்ட்டோட சேஃப் எடுக்கணும். சைடு அளவோட ஒரு இன்ச்சு மிடில் டாட்டுக்கிட்ட கம்மியாக இருக்கணும். மிடில் டாட்டோட ஓப்பன் சைடு அரை இன்ச்சு கூட இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் டாட் பெல்ட்டோட சேஃபை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம பெல்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வெட்டுறது தான் அடுத்து பெல்ட்டில் வந்து எங்கேயுமே நீங்கள் கட் பண்ணக்கூடாது. அது எல்லாமே நான் டீட்டெயிலாக வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோவில் போட்டிருக்கேன். பெல்ட் நம்ம கட் பண்ணியாச்சு. இதை பேக்கில் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக முக்கால் இன்ச்சு கம்மியாக இருக்கும். அதை நம்ம டாட் பிடிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஸ்லீவுக்கான பீஸ் எடுத்து இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிட்டு மேலே ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுதான் நம்ம ஸ்லீவோட ஸ்டிச்சிங் அலவன்ஸு, அதாவது ஆம்ஹோலில் சேர்க்குறது. அது போக ஸ்லீவோட ஹைட்டு அஞ்சரை இன்ச்சு போட்டுட்டு அதில் ஒரு கால் இன்ச்சு கீழே ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போட்டுக்கோங்க. இது லைனிங் கிளாத்துங்கிறனால அடித்து திருப்புறதுக்காக நான் போட்டிருக்கேன். இதில் ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. மூணே கால் இன்ச்சு ஆம் ஹோல் இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு அதில் ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கோங்க. இப்போ ஆம் ஹோல் அளவு நமக்கு ஏழு இன்ச்சு இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஏழு இன்ச்சு, இது வந்து ஏழேகால் இன்ச்சு இருக்குது, அதனால் நான் ஏழேகால் இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஆம் ஹோலுக்கு சென்டர் மார்க்கு பண்ணிக்கோங்க. சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி நீங்கள் ஆம் ஹோல் ரவுண்டு வரைஞ்சிக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவ் ஹைட்டில் நான் ஒரு கோடு போட்டிருப்பேன். அந்த கோட்டிலேருந்து எப்படி நான் அரை இன்ச்சுக்கு அந்த டேர்ன் பண்ணுறேன்றதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மூணே கால் இன்ச்சு கீழே இறக்கி ஆம் ஹோல் ரவுண்டு வரைப்பேன். அந்த லைனில் கீழே இறங்காமல் நான் எப்படி இந்த ஸ்கேல் வச்சு போடுறேங்கிறதையும் பார்த்துக்கோங்க. இந்த ஷேஃபில் நீங்கள் கரெக்டாக ஆம் ஹோல் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஸ்லீவோட ஹைட்டையும் அந்த லைனை கரெக்டாக கை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணும்போது பீஸ் விலகிராமல் கட் பண்ணுங்கள். உங்களுக்கு விலகிற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா பின் போட்டுக்கோங்க.
இப்போ சைடு மார்க்கையும் ஸ்லீவோட சென்டர் மார்க்கையும் பண்ணிக்குவோம். பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஸ்லீவை சிங்கிளாக எடுத்து விட்டுட்டு ஃப்ரண்டோட கவர் வெட்டணும். நம்ம ஏற்கனவே சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அதை விட அரை இன்ச்சு மேலே ஏற்றி பேக் மார்க் வெட்டணும். இப்போ சென்ட்ரல் மார்க்லேருந்து கால் இன்ச்சு கீழே இறக்கி ஃப்ரண்ட் கவர் வெட்ட போகிறோம். அதே மாதிரி தான் இந்த சேஃப் எடுத்துக்கோங்க, கால் இன்ச்சு கீழே வர்ற மாதிரி. மொத்தத்தில் முக்கால் இன்ச்சு அளவுக்கு நமக்கு வந்து ஆம்ஹோல் கவர் இருக்கும். நான் ஃப்ரண்ட் பீஸில் வந்து கவர் வெட்டியிருக்க மாட்டேன். அது நான் வெட்டுற மெத்தட்லேயே ஆல்ரெடி அந்த கவர் வந்துடும். அதனால நம்ம ஃப்ரண்ட்டுக்கு தனியாக கவர் வெட்ட தேவையில்லை. இப்போ ஸ்லீவ் வெட்டியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.